Homely Tips channel subscribe பண்ணிக்கலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்கு உடனே அப்டேட் ஆகும்.
நம்ம இன்னைக்கு வந்து iraal biryani பார்க்க போகிறோம். இது ரொம்ப வித்தியாசமான ரெசிபி. கீழக்கரை சைடு செய்வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இப்போ செஞ்சு காமிக்க போகிறோம். இது வந்து அரை கிலோ இறால். நாங்கள் வந்து இறாலை வாஷ் பண்ணி சதையை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டோம். அரை கிலோ வந்து இவ்வளோ தான் வரும் நமக்கு இறாலுங்க போது. இப்போ அதுக்கு வந்து அரை கிலோ அரிசி, அதாவது பிரியாணி அரிசி நான் எடுத்து வச்சிருக்கேன், களைஞ்சி வச்சிருக்கேன். பிரியாணி அரிசி கடையில் வாங்கி பாருங்க, பிரியாணி அரிசி தனியாக விற்கும், அதை வாங்கி களைஞ்சி வச்சுக்கோங்க. அரை கிலோவுக்கு அரை கிலோ போட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்போ வந்து ஒரு க ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தலை ஆஞ்சி வச்சிருக்கேன். அதே மாதிரி புதினா தழை, பச்சை மிளகா ஒரு ஏழு பச்சை மிளகா எடுத்து வச்சிருக்கேன். இது கரம் மசாலா தூள் நான் அளவு போடும்போது சொல்கிறேன். உப்பு வந்து அளவு போடும்போது சொல்கிறேன். தக்காளி வந்து அஞ்சு பெரிய தக்காளியாக நறுக்கி வச்சிருக்கேன். அதே மாதிரி அஞ்சு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சிருக்கேன். ஆயில் தேவை. இது வந்து ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், தயிர் வந்து தயிரும் அளவு போடும்போது சொல்கிறேன். அதே மாதிரி மிளகாய் தூள், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் நான் போடும்போது உங்களுக்கு நான் அளவு சொல்கிறேன். அப்போ நெய் தேவைங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ நான் அரை கிலோ இறாலுக்கு சொல்கிறேன். நம்ம வந்து நான் குக்கரில் தான் ஆக்க போகிறேன். குக்கரில் வந்து பிரியாணி, அதாவது மூடி போடாமல், அதாவது விசில் போடாமல் நான் குக்கர் வந்து ஆக்க போகிறேன். இப்போ வந்து நாலு டீஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். அதே நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. அதாவது நெய் நாலு டீஸ்பூன், எண்ணெய் நாலு டீஸ்பூன். நான் எல்லாம் அரை கிலோ இறாலுக்கு அரை கிலோ அரிசிக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நெய்யும் எண்ணெயும் உருகிடுச்சு. இப்போ நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காவை போட்டுடலாம். இப்போ வந்து இங்கே பாருங்க, வெங்காயம் போட போகிறேன். நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்குறதுல தான் நமக்கு டேஸ்டே இருக்குது. வெங்காயம் வந்து நல்லா முருகணுங்க. இந்த எண்ணெயிலையும் நெய்யிலையும் நல்லா வதங்கிடணும். ப்ரௌன் கலரில் ஆக்குற மாதிரி கருக விடாமல் நல்லா வதக்கிடுங்க. நான் சொல்கிறது நல்லா வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட் நமக்கு கொடுக்கும். இறால் பிரியாணினா கடற்கரை சைடு, கீழக்கரை சைடு தான் மோஸ்ட்லி செய்வாங்க. இப்போ நான் அதே ஸ்டைலில் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். எப்போவுமே நம்ம வந்து வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்தா சீக்கிரமாக வதங்கும். உப்பு வந்து நான் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா ப்ரௌனிஸாக வதக்கிடுங்க. இங்கே பாருங்க, நான் கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் வதக்கிருக்கேன். இந்த பக்குவத்தில் வதக்குனா மட்டுமே டேஸ்ட் கொடுக்கும். பொதுவாக இறால் பிரியாணின்னு கிடையாது, பிரியாணினாலே வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிடணும். இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்கேன் இங்கே பாருங்க, மல்லித்தலை, புதினா தழை அதெல்லாம் சேர்த்துடலாம். மல்லித்தலை இதுவும் நல்லாவே வதக்கிடுங்க. புதினா தலையும் சேர்த்துடலாம். நான் வந்து ரெண்டையுமே ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் பச்சை மிளகாயும் போட்டுடலாம். எல்லாத்தையுமே நல்லா வதக்கிடுங்க. அதோட இப்போ இதோட வந்து தக்காளியுமே போட்டுடலாம். போட்டு இதையுமே நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம தக்காளி போட்டதோட மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்க, மஞ்சள் தூள் வந்து அரை டீஸ்பூன் தான் போடணும். மிளகாய் தூள் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் போடுங்க. நம்ம பச்சை மிளகாய் வேற சேர்த்துருக்கோம், ஸோ ஒரு டீஸ்பூன் போதும்.
எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிடுங்க. இதையுமே நான் ஒரு நாலஞ்சு நிமிஷம் வதக்கிட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் நிரம்ப நிரம்ப ரெண்டு டீஸ்பூன் போடுறேன். நல்லா நிரம்ப போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் தான் பிரியாணி அந்த வா நல்லா ஸ்மெல் அழகாக வாசமும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிரம்ப நிரம்ப ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டு இப்போ எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் வதக்கிடுங்க. இப்போ வந்து இதுதான் பிரியாணி மசாலா, அதாவது கரம் மசாலா. இது சில பேர் வந்துட்டு வேறு மாதிரி செய்வாங்க, ஆனால் நாங்கள் வேறு மாதிரி செய்வோம். இது நாங்கள் செய்கிறதுல தான் ரொம்பவே சுவை அதிகமாக இருக்கும். மோஸ்ட்லி முஸ்லீம்ஸ் வந்து இதுதான் ஃபாலோ பண்ணுவாங்க. எப்படி கரம் மசாலா செய்கிறது அப்படிங்கிறதே நம்ம ஹோம் டிப் சேனலில் வந்து நாங்கள் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை பார்த்து செஞ்சு எடுத்துக்கோங்க அந்த பவுடர். இப்போ அதை வந்து நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் போடுறேன். கரம் மசாலா போட்டால் தான் பிரியாணி வந்து சுவையாகவே இருக்கும். சில பேர் வந்து வேறு மாதிரிலாம் செய்வாங்க. நான் ரொம்ப சிம்பிளாக செஞ்சு போட்டிருப்பேன். நீங்கள் வந்து நம்ம சேனலில் இருக்கிறத பார்த்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. அந்த கரம் மசாலா ஸ்பூ ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து தயிர் ஊற்றிடலாம். நல்லா கெட்டியான தயிராக வந்துட்டு அரை கிலோ பிரியாணிக்கு, அதாவது அரை கிலோ பிரியாணிக்கு ரெண்டு குழிக்கரண்டி ரெண்டு குழிக்கரண்டி தயிர். நான் எல்லாமே அரை கிலோ பிரியாணிக்கு தாங்க சொல்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ நம்ம இறாலை சேர்த்தரலாம். இது வந்து அரை கிலோ இறால். இறால் வந்து ஆஞ்சு நம்ம கறியாக எடுத்தால் இவ்வளோ தான் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம அந்த மசாலா கலவையோடு இந்த இறாலை சேர்த்தரலாம். இப்போ நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிடுங்க. இப்போ இன்னொரு செய்தி சொல்லிக்கிறேன். இது வந்து நம்ம அரிசி பிரியாணி அரிசி எடுத்தோம். இறால் பிரியாணி பிரியாணியை பொறுத்த மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா, அரிசி வந்து ரெண்டு டம்ளர் எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்க. நான் இந்த இப்போ எக்ஸாம்பிள் நான் இந்த டம்ளர் தான் எடுத்தேன். இந்த ரெண்டு டம் இதில் வந்து நீங்கள் ரெண்டு ஒரு டம்ளர் நீங்கள் அரிசி போட்டீங்க அப்படின்னா ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். ரெண்டு டம்ளர் அப்படின்னா மூணு டம்ளர் தண்ணி, சரிங்களா? இந்த டம்ளரில் நான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் அதே மாதிரி எந்த பாத்திரத்தில் அரிசி எடுக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ இந்த மசாலா கலவையோடு நம்ம தண்ணி சேர்த்துற வேண்டியதுதான். தண்ணி நான் சொன்ன மாதிரி ஒரு டம்ளர் அரிசினா ஒன்றரை டம்ளர் தண்ணி. இப்போ தண்ணியை நாங்கள் ஊற்றுறோம். தண்ணியெல்லாம் ஊற்றி கொஞ்சம் நல்லா வேகணும். இறால் வேகணும், அந்த மசாலா அதோட வேகணும். வேக விடுவோம். இப்போ என்னென்னா, இப்போ நம்ம வேக விட போகிறோம். இது கொதி தான் கணக்கு. இப்போ ஒரு கொதி வந்துச்சுன்னா நல்லா கொதிக்கும் பார்த்தீங்களா? நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசியை போட்டுக்க வேண்டியதான். நான் வந்து லைட்டாக கேசரி பவுடர் போடுறேன். கேசரி பவுடர் வந்து கலருக்காக தான் ஒரு அரை டீஸ்பூன் கேசரி பவுடர் போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து கொதிக்கணுங்க. கொதிச்சதை நம்ம அரிசியை போட்டுடலாம். இது கொதிக்கட்டும், நம்ம பார்க்கலாம். ஓகே, இங்கே பாருங்கள், கொதிக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம். நான் வந்து அரிசியை களைஞ்சிக்கிட்டேன். பிரியாணி அரிசியை போட்டுற வேண்டியதான். நான் குக்கரில் வைக்கிறேன், பட் விசில் போட மாட்டேன். விசில் எதுக்கு போட மாட்டேன்னு சொல்கிறேன்னா, அப்புறம் கீழே அடி பிடிச்சிடும். அப்புறம் பிரியாணி வந்து அடி பிடிச்சி போயிட்டு நமக்கு பிரியாணியே கிடைக்காது. நான் விசில் போடாமல் தான் பிரியாணி ஆக்க போகிறேன். இப்போ அரிசி எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சு. இப்போ நம்ம ஃபைனலாக சால்ட் சேர்த்துருவோம். உப்பு வந்து தேவைக்கேற்ப போடுங்க. நாங்கள் வந்துட்டு ஒரு மூணு டீஸ்பூன் போடுறோம். நீங்கள் வந்துட்டு கூட குறைச்சி பார்த்து வேணுங்கிற அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம வந்து எலுமிச்சம்பழம் ஊற்றணும். எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணுறீங்கன்னா, இதை முதல்ல கிளறி விட்டுக்கோங்க. எலுமிச்சம்பழத்தை வந்து சீடை ரிமூவ் பண்ணிடுங்க. அதாவது விதைகளை விதைகளை ரிமூவ் பண்ணிவிட்டு, அதாவது அரை கிலோ அரிசிக்கு ஒரு எலுமிச்சம்பழம் போதும். அதாவது அரை கிலோ அரை கிலோ பிரியாணிக்கு ஒரு எலுமிச்சம்பழம் வந்து போதும். இப்போ எலுமிச்சம்பழத்தை நம்ம வந்து பிழிஞ்சு விட்டுறலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அரை கிலோ அரிசிக்கு இப்போ போட்டு அந்த எலுமிச்ச சாறையும் ஃபைனலாக புழிஞ்சு விட்டுருங்க.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கிளறிடுங்க. இப்போ வந்து நமக்கு அரிசி வேகணும். இந்த குழம்பு வந்து வற்றி நல்லா பிரியாணி செட் ஆகணும். இது வந்து எப்படியும் இருபது நிமிஷம் ஆகும். குக்கரை வந்துட்டு லாக் பண்ணிவிடுங்க. அதாவது விசில் போடாதீங்க, விசில் போடாமல் சும்மா லாக் பண்ணி வைங்க. நம்ம இருபது நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். சரி, இதுக்கடையில் நான் என்ன பண்ணேன்னா பிரியாணியை வந்து இடையில இடையில கிண்டி விட்டுக்கிட்டேன். ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கிண்டி கிண்டி க்ளோஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்க்கலாம். தண்ணி அந்த இதெல்லாம் வற்றி நமக்கு சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. iraal biryani, சூப்பரான iraal biryani இங்கே பாருங்க ரெடி ஆயிடுச்சு. அடிப்பிடிக்க விடாமல் தண்ணியை வந்து நான் ஒரு ட்வைஸ் ரெண்டு முறை கிண்டி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து அழகாக லேசாக மூடி போட்டு வச்சுருந்தேன். அவ்வளோதான். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு தம் போடணும்லாம் அவசியம் கிடையாது. நம்ம தண்ணி கம்மியாக தான் வச்சோம். அதோட இதுலேயே தம் ஆயிரும். அவ்வளோதான்.
பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பரான சுவையான iraal biryani நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் ஹோம் டிப்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.